சித்தன்னவாசல் முத்தமிழ் பூங்கா. டியர் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? வீடியோ போட்டு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினொன்று ரெண்டு வாரம் ஆச்சு. சித்தன்னவாசல் போயிருக்கிற போது இங்கே ஒரு முத்தமிழ் பூங்காங்கிற இடத்துக்கு ஒரு பார்க்கு, அங்கே போயிருக்கும்போது இதை ஷூட் பண்ணுது. முக்கிய அறிவிப்புலாம் போட்டு பெரிய பெரிய போ போர்டெல்லாம் வச்சு நிறைய அந்த ரூல்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. இந்த வீடியோ வந்து அந்த கொஞ்சம் வாய்ஸ் ஓவர் எடிட் பண்ணாமல் அப்படியே நேச்சராக இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே தான் வாய்ஸ் ஓவர் கொடுத்து போட்டுட்ருக்கேன். பரவாயில்ல, சின்ன பசங்களுக்கு ஏற்ற ஒரு இடம் தான். சண்டே போனதுனால பசங்க கொஞ்சம் இருந்தாங்க, இல்லைன்னா அதையும் இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன், இருந்திருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் நான். சித்தன்னவாசல்லாம் பள்ளிக்கூடத்தில் ஸ்கூலில் படிக்கும்போதெல்லாம் நிறைய படிச்சிருக்கோம். சித்தன்னவாசல், குகை கோயில் எல்லாமே நிறைய படிச்சிருக்கோம். அது இப்போ தான் நேரில் வந்து பார்த்துருக்குறேன். அங்கே இருக்கிற இதுக்கு ஒரு சின்ன பார்க்கு தான் இது. வெயில் நல்ல வெயில். ஆனால் வீடியோ வந்து எடிட் பண்ணாமல் அப்படியே நேச்சராக இருக்குன்னு சொல்லி அப்படியே போட்டுட்ருக்கேன். நேச்சர் is நேச்சருங்கிற மாதிரி. இங்கே ஒரு சின்ன பில்டிங் மாதிரி இருக்குது. இது வந்துட்டு விருந்தினர் மாளிகை சித்தன்னவாசல், வேறு கெஸ்ட் ஹவுஸு கெஸ்ட் ஹவுஸ்னு நினைக்கிறேன். இது இடம் கொஞ்சம் பெரிய இடம் தான். பின்னாடிலாம் பார்த்தீங்கன்னா பெரிய, இந்த பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஓப்பன் பிளேஸ். இது எல்லாமே பார்க்குக்கு பின்னாடி இருக்கிற பெரிய ஓப்பன் பிளேஸு. தண்ணி இங்கே இந்த பார்க்கில் தண்ணி கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான் ஃப்ரெண்ட்ஸ். வரும்போது பார்க்குக்கு போகணுன்னா தண்ணி பா பாட்டிலில் தண்ணி எடுத்துகிட்டு போயிருங்க.
இந்த பார்க்குக்குள்ளே ஃபேமிலியோடு போகிறோம், குழந்தைங்க கூட போனோன்னா கையில் பாட்டில் தண்ணியோடு போயிருங்க. நல்லா பிஸ்லரி வாட்ரு இதை மாதிரி நல்லா தண்ணியோடு போ போயிருங்க. ஏன்னா உள்ளே தண்ணி கிடைக்காது. மற்றபடி இந்த சிலைகள்லாம் நல்லா வச்சுருக்காங்க. இந்த விளக்கு எல்லாமே பார்த்தோன்னா கொஞ்சம் மாடலாக இருக்குது. ரொம்ப கொஞ்சம் மாடர்னாக தான் இருக்குது எல்லாமே. நான் ஒரு சுற்றுலா பயணியாக சொல்கிறதுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும். பார்த்தீங்கன்னா சிலையெல்லாம் நிறைய அங்கங்கே கொஞ்சம் உடஞ்சி உடஞ்சிருக்கு. மெயின்டெனன்ஸ் பண்ணால் நல்லா நல்லாயிருக்கும் இடம். இங்கே பார்த்தீங்களா, வீர தமிழச்சி புலியை முரத்தால் அடித்து துரத்திய தமிழச்சி. அந்த இதை அந்த இதை இந்த இதுதான் அங்கே சிலையாக வச்சுருக்காங்க. புலியை முரத்தால் அடித்து துரத்திய வீர தமிழச்சின்னு சொல்லிட்டு சில நிறைய பாடல்களை படிச்சிருப்போம். அந்த அதுக்கு உண்டான சிலை தான் இது.
சரி, ரெஸ்ட் எடுத்து திரும்ப வாக் பண்ணு.
நான் அதில் நிக்கிட்டேன்.
இப்படி போகாத, கீழே பிடிச்சி தான் போகணும்.
அந்த பசங்க பாருங்கள், தண்ணி ஒரு சொட்டு தண்ணி இல்லைப்பா, தண்ணியே இல்லை பாருங்கள்.
ஏன் ஜம்புனா கீழே விழுந்துருவாங்க.
ஃபுல்லாக அங்கங்கே ஃபுல்லாக டேமேஜ் ஆகி உடஞ்சி போயிடுச்சு. அப்புறம் ஸ்கூல் பசங்க படிக்கிற இந்த மாதிரி ஸ்கூல் பசங்க தான் வந்து விளாண்டுக்கிட்டே இருந்தாங்க.
நானும் நல்லா அது மேல ஏறி நின்னுலாம் போட்டேன். இப்ப நீ போ.
ம், சும்மா தைரியமாக இறங்கு, எல்லாம் பயப்படக்கூடாது. கே கேர்ஃபுல்லாக இறங்கணும். சும்மா ஏறி ட்ரை பண்ணு.
பயமா இருக்கு.
ஆனால் தண்ணி இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய உடஞ்சி போயிருக்கு பார்த்தீங்களா.
நீ இல்லை, நீ ட்ரை பண்ணு. நீ தானே இறங்கணும், நீ ஏறு.
ட்ரை பண்ணு, பயப்படக்கூடாது.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள் டியர் ஃப்ரெண்ட்ஸ்.
சரி, நீ இப்படியே போயிட்டு அப்படியே ரவுண்டில் வா பாப்போம்.
மினிமம் அந்த பெல் ஐக்கானை கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோவுமே உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.
சப்பல கழட்டிக்கோங்க.
பசங்க சைக்கிள் எப்படி லைனாக கட்டி வச்சுருக்காங்க பார்த்தியா, எவ்வளோ டிசிப்ளினாக வச்சுட்டு போயிருக்காங்க பாருங்கள். That is school students discipline maintain பண்ணுறாங்க நல்லா. பூரா இங்கே சில இடங்களில் பார்த்தீங்கன்னா அந்த குரோட்டன்ஸ் அந்த இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்குது. இது ஃபுல்லாக இந்தியா மேக்கிங்லாம் இம்போர்ட்டடான்னு தெரியல, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. சமணர்கள் படுக்கை இந்த ப இந்த வழியாக தான் போக வேண்டும் போகணும்னு நினைக்கிறேன். அதான் இந்த வழியாக தான் போகணும் ஃப்ரெண்ட்ஸ். உச்சி மலை மேலே உச்சி ஏரியா நம்ம அந்த பக்கம் போகணும். ரொம்ப ரொம்ப க்ளோஸ்அப்பில் காமிச்சிருக்கேன் அது உங்களுக்கு. நான் சின்ன குட்டியாக குட்டியாக இருக்கும் பூ பூச்செடி எல்லாமே. கலர் நல்லாயிருக்கும் நான் பார்க்குறதுக்கு.
பண்ணிருங்க சார். சார் அதை கேன்சல் பண்ணிருங்க. அவங்க லோன் எடுத்தாங்க, அவங்க அந்த லிஸ்ட்டில் இல்லை.
எல்லாம் பார்த்தீங்கன்னா கூழாங்கற்களை பதிச்சு வச்சுருக்காங்க, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. என்ன தண்ணி தான் டியர் இல்லை ஃப்ரெண்ட்ஸ் இங்கே
அவங்க அதில் இல்லை சார். ஆஹா, அவங்க இல்லை.
பார்த்தீங்களா, சுத்தமாக தண்ணியே இல்லை.
நாங்கள் அண்ணா பிரான்ச்சில் தான் இருக்கோம் சார்.
இந்த இடமெல்லாம் சிலையில் தண்ணி போட்டு இந்த இந்த இடம் அருவி மாதிரி அப்படியே போகக்கூடிய இடம். இந்த இது எல்லாமே காடி மாதிரி போட்டிருக்காங்களா, அந்த தொட்டியில் போய் விழுகும். இது ஒரு வகையான காய், கலர்ஃபுல்லான ஒரு இலை கொண்ட செடி, குரோட்டன் மாதிரி, குரோட்டன் தான்.
இந்த இடமெல்லாம் பராமரிக்க நினச்சா ரொம்ப அழகாக பராமரிக்கலாம். மெயின்டெனன்ஸ் தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நான் பார்த்த வகையில் மெயின்டெனன்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஒரு சிவன் சிலை, சிவன் கடவுளோட சிலை. அவர் தலையில் தான் தண்ணி அப்படியே ஊற்றுற மாதிரி இருக்கும். இந்த இதுதான் இந்த வழி பாதை தான் வந்து அவர் சிவன் கடவுள் மேலே விழுகிற தண்ணி பூரா இந்த பாதை வழியாக வந்து இந்த தொட்டியில் வந்து விழுகும். இந்த போது பார்த்திங்கன்னா இதுதான் ரெண்டு பக்கமாக காடி மாதிரி கட்டி விட்ருக்காங்க பாருங்கள். இந்த தொட்டியில் தான் வந்து விழுகும். இது ஒரு அருமையான சிலை, அழகான சிலை. இந்த பூங்காவிலேயே இந்த ஒரு சிலை தான் பார்க்குறதுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. இந்த சிலையை வேணால் பார்க்க வரலாம். அப்புறம் இந்த மூங்கில் செடிகள் பார்த்து நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ரொம்ப லைனப்பாக ரொம்ப பக்கத்தில் பக்கத்தில் ரொம்ப நெருக்கமாக வச்சு ஒரு பார்க்குறதுக்கு ரெண்டு பக்கமும் காம்பவுண்ட் சுவர் மாதிரி அந்த மாதிரி இருக்கும். அவ்வளோ நெருக்கமாக இருக்கும். ரெண்டு பக்கமும் பாதைக்கு ரெண்டு பக்கமும் இருக்கும். எல்லாமே இந்த இது எல்லாமே மூங்கில் மரங்கள் தான். இங்கே இதில் கூட இந்த ஒயிட் கலராக தெரியல, அந்த தொட்டியில் கூட தண்ணி இல்லை ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சித்தன்னவாசல் வந்தீங்கன்னா இந்த பார்க்கு சுற்றி பாருங்கள். அப்புறம் பசங்க விளையாடுறதுக்கு ஏதோ கொஞ்சம் வச்சு மிச்சம் ஏதோ வச்சுருக்காங்க. சண்டே ஆச்சுன்னா பசங்கெல்லாம் இங்கே வந்தால் இங்கே தான் வந்து விளா விளையாடு விளையாடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அந்த பார்க்கிலே இது ஒரு பெரிய மரம் ஒன்று இருக்குது. சித்தன்னவாசல் வ வந்தீங்கன்னா அந்த குகை கோயில், அப்புறம் சமணர் படுக்கை எல்லாமே பார்த்துட்டு கடைசியாக வீட்டுக்கு போகும்போது இந்த பார்க்குக்கு வந்துட்டு போங்க. பசங்கெல்லாம் கிளம்பிட்டாங்க, அவ்வளோதான். அவ்வளோதான், வெளியே வந்தாச்சு, எல்லாம் முடிஞ்சு நான் எல்லாம் சுற்றி பார்த்தாச்சு. உள்ளே போய் எல்லா இடமும் சுற்றி காமிச்சாச்சு. உங்களுக்கு எல்லா இடத்தையும் காமிச்சிட்டேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் சித்தன்னவாசலில் இருக்கிற முத்தமிழ் பூங்கா. உங்களுக்கு வளைச்சி வளைச்சி எல்லா இடமும் சுற்றி காமிச்சிட்டேன். இதை தவிர வேறு எதுவுமே கிடையாது. சப்போஸ் வந்தீங்கன்னா வீட்டுக்கு போகும்போது கடைசியாக ஒரு வாட்டி இதை போய் பார்த்துட்டு போங்க. வீட்டுக்கு போகும்போது பார்த்துட்டு போங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாமே ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே அந்த பெல் ஐக்கானை கொஞ்சம் அமுக்கி விட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். என்னோடய சேனலில் வர வீடியோ எல்லாமே இந்த மாதிரி சுற்றுலா மையமாக வச்சு தான் வீடியோ எல்லா வீடியோவுமே இருக்கும். நெக்ஸ்ட் வீக்கு ஒரு வீடியோ அப்லோடு பண்ணலான்ட்டு இருக்கேன். நான் நல்ல இடமா பார்த்து நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு நல்ல இடமா நல்ல வீடியோ உங்களை நான் மீட் பண்ணுறேன். இங்கே நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் பார்த்துட்டு வெளியே வந்தாச்சு. Okay dear friends.
ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணிங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய்.